வேட்பாளர்களின் குற்றப் பின்னணி அறிந்து வாக்களியுங்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் துரை வைகோ பேச்சு. இந்திய கூட்டணியின் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் மதிமுக கட்சியின் வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மற்றும் திமுக மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி ஆகியோர் தீப்பெட்டி சின்னத்திற்கு ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட ரெட்டை வாய்க்கால், சோமரசம்பேட்டை, அல்லித்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதலே வாக்குகள் சேகரித்தனர். பிரச்சாரத்தின் போது திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன் மற்றும் கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர். இதில் பேசிய வேட்பாளர் துரை வைகோ கூறுகையில்,
வணக்கம் வாக்காளர் பெருமக்களே, கூட்டணி இயக்கங்களின் தொண்டர்களே, நிர்வாகிகளே, அனைவருக்கும் என் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எல்லா தேர்தல்களையும், இந்த தேர்தல் மாத்திரம் கிடையாது, எந்த தேர்தலாக இருந்தாலும் நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், தீயவர்களை புறக்கணியுங்கள் என்று அப்படிதான் சொல்றேன் நான். ஜாதி மதங்களை கடந்து நல்லவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்கள் பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வரும், உங்களுடைய அடுத்து வரும் சந்ததிகளுக்கு நல்லது ஏற்படுங்கிறத எல்லா இடத்துலையும் சொல்றேன் நான். ஜாதி மதம் பார்க்காதீங்க. நீங்க நான் படிச்சிருக்கேனா, நான் என் மேல குற்ற வழக்குல தான் இருக்கா அப்படின்னு பாருங்க. எங்க வைரமணி அண்ணன் பொறுத்த வரைக்கும் என்னுடைய தந்தையார் வைகோ பத்தி சொல்லியிருந்தாரு. வைகோ நல்லவர் தான், ஆனா அவர் மகன் நல்லவரா, அவர் ஏதாவது தப்பு செஞ்சிருக்கிறாரா, அவர் மேல குற்றப்பின்னணி இருக்கா, வழக்குகள் இருக்கா அப்படின்னு பாருங்க நீங்க. ஏன்னா நான் சரியில்லைன்னு போடாதீங்க, நீங்க மற்ற வேட்பாளர் பாருங்க. அதே மாதிரி மற்ற வேட்பாளர் பார்க்க இந்த ஒரு அரசியல் கலாச்சாரம் நம்ம நாட்டில் வரணும். அப்படி பார்க்கும்போதுதான் ஒரு நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய சகோதரர் பழனியாண்டிகளை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்ரீரங்க பகுதிக்கு கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு கிட்டத்தட்ட இந்த 20 வருஷத்துல நடக்காத பண்ணிருக்கிற பாலங்கள், புதிய அத பாலங்கள், வேற என்ன பண்ணிருக்கீங்க? ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாண்ட், புதிய பேருந்து நிலையம், காவேரி பாலம், இது போன்ற அது அடுத்து கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. 20 வருஷத்துல நடக்காத கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி அடுத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு பத்தி சொல்லணும். நம்ம கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு வந்து இந்த திருச்சி பகுதிக்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், திருச்சி அவுட்டர்ல ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இருக்கு. அதுக்கு மாத்திரமே 1000 கோடி ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிய பட்டதாரிகளுக்கு, படித்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு உருவதற்காக நீங்க சென்னையில மாதிரி இங்கேயுமே 600 கோடிக்கு வந்து டைடல் பார்க் உருவாக்கி இருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட அதே மாதிரி புதிய சாலைகள், அந்த புதிய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு ஒரு எலிவேட்டட் ஹைவே கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்து பணிகள் நிறைய பணிகள் நடக்கிற நம்ம திருச்சி பகுதியில். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அருமையான ஒரு அமைச்சர் நம்ம இது பண்ணியிருக்கோம். இவங்களுடைய பணி மேம்படுறதுக்கு இவங்க சிறக்குமாறு என்னையே நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா சட்டமன்ற மட்டும் கிடையாது, சட்டமன்றத்தில் ஏற்கனவே நிறைய 2 பேர் வச்சிருக்கீங்க, நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர் வச்சிருக்கீங்க. நாடாளுமன்றத்தில் உங்களின் குரலாக, இந்த திருச்சி எம்பியின் குரலாக, ஸ்ரீரங்க பகுதி மக்களின் குரலாக நான் ஒழிப்பேங்கிற வாக்குறுதி கொடுத்துட்டு, அது மாத்திரம் கிடையாது, ஸ்ரீரங்கனாலே என்ன, ஸ்ரீரங்கனாலே இங்க வந்து ஒரு சைவ வைணவ ஸ்தலம். நீங்க தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழு உலகம் முழுவதும் இங்க வர்றாங்க. அப்படி வரும்பொழுது போக்குவரத்து நெரிசல், பக்தர்களுக்கு வந்து நல்லா வந்துட்டு போற மாதிரி சூழ்நிலை கிடையாது. அதனால முக்கியமா இந்த போக்குவரத்து நெரிசலை சமாளிக்குமாறு கிட்டத்தட்ட 100 கோடிக்கு திட்டங்களை வந்து நம்ம ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மாதிரி இனியும் நிறைய நிதிகளை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாம மாதிரியோ கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லுவோம் நம்ம ஆங்கிலத்துல, அந்த கட்டமைப்பு புதிய கட்டமைப்புகளோ இல்ல பழைய கட்டமைப்புல சீர்படுத்துறதோ அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறது மாத்திரம் கிடையாது. இங்க கோயில், பழமையான கோயில் கிட்டத்தட்ட 2000 3000க்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில்களுக்கு வந்து அந்த கோயில்களுக்குள்ள பக்தர்களுக்கு வந்து சிறப்பான முறையில் வழிபடுவர் வரை அதுக்குண்டான வசதிகள் அதையும் நான் செஞ்சு கொடுப்பேன் நான். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கு, நீங்க இந்த சைடுல கொள்ளிடம், இந்த சைடுல காவேரி இருந்தாலுமே இந்த தண்ணீர் பற்றாக்குறை, அதுக்கு வந்து ஒரு செக் டேம் கட்டினீங்கன்னா அதுக்குண்டான தண்ணீர் வந்து நிலத்தடி நீர் உயர்வு மாத்திரம் கிடையாது, வருஷம் ஃபுல்லா நம்ம தண்ணி கிடைக்கிறதுக்கு ஒரு நம்ம இது பண்ணலாம். அதுக்குண்டான முயற்சிகளை கண்டுபிடிப்ப அமைச்சர் அண்ணன் நேரு ஏற்கனவே போக்குவரத்து நெரிசலா இருக்கட்டும், தண்ணீர் வசதியா இருக்கட்டும், அண்ணன் நேரு ஏற்கனவே நல்ல நிறைய பண்ணிட்டு இருக்கிறார். அவரோட சேர்ந்து நானும் அவருடைய பணி சிறக்கிற மாதிரி, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டியுடைய பணி சிறக்கிற மாதிரி நான் பணியாற்றுவேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்னே ஒன்று விஷயம் தான், உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க எளிதில் சந்திக்க கூடிய ஒரு எளிமையான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த துரை வைகோ செயல்படுவேங்கிற வாக்குறுதி நான் சொல்றேன். நான் கண்டிப்பா நான் சொல்றேன் நான். அதனால் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு ஊழியனாக இந்த துரை வைகோ செயல்படுவேன்ங்கிற வாக்குறுதி இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறேன். தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கீங்கம்மா, அதே நேரம் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்றேன் நான். நீங்க நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். என்ன சொன்னாரு? ஏழை குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபான்னு சொல்லி இன்னைக்கு 1,16,00,000 ஏழை குடும்ப தலைவிகள் தமிழ்நாடு முழுவதும் நீங்க வாங்கிட்டு இருக்கு. சொன்னவர் செஞ்சதுதான் நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க கேஸ் விலை கிட்டத்தட்ட 900 ரூபாய்க்கு போயிருச்சு. மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வெறும் 320 ரூபா 350 ரூபா வித்துட்டு இருந்தது. ஆனா இந்த 10 வருஷத்துல 900 ரூபா 1000 ரூபாய்க்கு போயிடுச்சு, வெறும் 100 ரூபா குறைச்சிருக்காங்க. நம்ம ஆட்சி இந்தியா கூட்டணி ஆட்சி அங்க டெல்லிக்கு வந்தனா மோடியை வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா இதே நீங்க வாங்குற கேஸ் சிலிண்டர் வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்னு சொல்றோம் நம்ம. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை 10 வருஷத்துல பெட்ரோல் விலை எவ்வளவு ஆச்சு? 72 ரூபாய் இந்த பெட்ரோல் இன்னைக்கு 100 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. டீசல் விலை வெறும் 56 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 90 ரூபாய்க்கு மேல போயிருச்சு. கேட்டா சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் கூடிடுச்சுன்னு சொன்னாங்க, $100 மேல போயிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனா வாஸ்தவம் தான் போச்சு. ஆனா 3 வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட $75 கிட்ட வந்துருச்சு. நம்ம வாங்குற கச்சா எண்ணெயுடைய விலை $60 தான் ரஷ்யா கிட்ட வாங்குறது. 40 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் வெறும் 2 ரூபாய் இந்த எலெக்ஷன் காண்டி குறைஞ்சிருக்காங்க. நம்மளோட இந்தியா கூட்டணியில நம்ம என்ன சொல்றோம்னா, பெட்ரோல் லிட்டர் 75, டீசல் லிட்டர் 65 நம்ம கொடுக்கணும்னு சொல்றோம். உங்களை போன்ற ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய கூட்டணி தான் இந்தியா கூட்டணி.
நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், சகோதரர் ராகுல் காந்தி ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், பொது உடைமை இயக்கங்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து இயக்கங்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். தமிழ்நாட்டின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக, உங்களின் உரிமைகளுக்காக தலைவர் வைகோ அவர்கள் கிட்டத்தட்ட 5.5 வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்கிறார். எந்த வேற தப்பு தண்டா அப்படி ஊழல் காண்டி போகல, உங்களுக்காக மக்களுக்காக போயிருக்கிறார். அப்படிப்பட்ட மாமனிதன் வைகோ அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். ஆகியால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.